பாடல்கள் இசை அமைச்சு இந்த கடைசி சுட்சாகும் ஆ பல காலமாக என்னோட முதல் பட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை எழுதி இசை அமைச்சிருக்கேன் என்னோட படங்களில் பயன்படுத்தியிருக்கேன் செம்மலத்தா பாடியிருக்காங்க கூட டி எஸ் ராகவேந்தர் மருதி வாணி வாணிசேராம் மற்றும் சந்திரபோஷ் பல பேர் பாட வச்சிருக்கேன் அப்புறம் நிறைய ஆல்பங்கள் வெளியிட்டேன் அந்த வகையில் நான் அந்த ஒரு முறை ஹிபாப் தமிழான்னு நினைக்கிறேன் தமிழை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி ஏதோ ஒரு பேச இருந்துச்சு அந்த தம்பி அதனால டிப்டாப் தமிழான்னு அவருக்கு பதில் சொன்ன வகையில் அங்கிள் நான் அங்கிள் தொந்தரவு பண்ணுறீங்களே அங்கிள் பரவாயில்லதா பண்ணிக்கிறீங்க அது வெளிச்சம் டிவினால அவர் வெளிச்சம் போட்டுகிட்டே இருக்கார் மக்கள் மேல டிப்பாக் தமிழான்னு ஒரு தம்பி ஒரு தமிழை அப்போ கேவலமாக ஏதோ ஒரு செயல்படுத்தி சாதாரணமாக ஏதோ பேசினது அதனால் கோவப்பட்டு நான் டிப்பாக் தமிழான்னு ஒரு ஆல்பம் பாட்டு விட்டேன் மற்றபடி எனக்கு எனக்கு நானே புகழ்ச்சி ஒடிக்க விருப்பம் இல்லை அந்த வகையில் இப்போ நாடு அது நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பாட்டாக உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த ஓடிக்கிட்டவர்களிட அந்த பாடலை உங்கள்கிட்ட அர்ப்பணிக்கிறதுக்காக கூப்பிட்டேன் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்தது மனவேதனையாக இருக்குது முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் விட்ட மாண்டு விட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் ரவியா விஜய் அவர்களின் அன்பு தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாலை போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரித்திட்டத்தால் மரணிக்கை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நாம் இரண்டெரிடம் இதய அஞ்சலி செலுத்துவோம் எனக்கு பேசுவதற்கும் ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி இருக்கேன் உங்களை சந்திச்சாலும் மகிழ்ச்சி நீங்கள் தான் கேட்கணும் ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பாக சொந்த ஒரு கரூர் பல்லப்பட்டின்னா விளந்துவோம் எங்கள் வீடு இன்னமும் பல்லப்பட்டியில் தான் இருக்கு அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதுருங்க பா அந்த சாகையில் அந்த மரண கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தள்ளியிருக்காங்க

விஜய தம்பி நான் வாழ்த்தனேன் வெற்றி விழாவில் லீர வெற்றி விழாவில் த ஒன்லி ஒன் ஆல்டர் நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துல இருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எதிர கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு வளர்ந்துன்னு கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிறேன் உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதுருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்குறது காணொலியில் நீங்கள் என்ன என்ன கேட்குறவங்கள்ட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேறு ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டி சொல்லியிருக்குது இந்த தம்பி உண்மையாக இல்லையா அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடு கட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்கள் அப்படிக்காக கொடுக்கலாமா

அதை நீங்கள் தான் சொல்லணும் மக்கள் இப்போ சொல்லுவாங்க ஆறு மாசத்துல சொல்லுவாங்க யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சில பேர்கள் சொன்னீங்க அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு வாங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை நிலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திண்ணங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது அந்த பாடல்களில் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவர்கள் வரணும் தொகுதியை மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை ஊழிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறேன் வரணும் அப்படி சொல்லிகிட்ருக்கீங்களா அந்த ஏழையர்களை குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்துருன்னு நான் தான் காப்பாற்றுறேன்

என்ன மடத்தான் பேசிட்டு இருக்கீங்க தம்பி நான் இப்ப பேசிட்டு இருக்கேன் என்ன பண்றது ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்கல அப்புறம் நான் என்ன பண்றது

அடுக்கி நாலு போலீஸ் நிக்கிறாங்க புள்ளையனால என்ன நடந்துச்சு சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குளிக்குள்ள தள்ளி மண்ணல்லி போட்டு அதில் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்றவங்க நீங்களும் நான்கு அம்சம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் குளிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்க சும்மா கண்கட்டு விட்ட

தொண்ணூத்தி ஒன்பதுலீட்டர் நான் பயங்கர கலவரத்தை ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சிட்டாங்க இறங்கி திணிச்சு ஓடி போய் ஆளுகோட ஜீப் என்ன போட்டு வச்சேன் கலெக்டர் ஜீப்பு அடுத்து அதை அணுகி சொல்லி சாண்ட விட்டு மைக்க பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் எங்க இருந்து வந்தானது என்னன்னு தெரியல தட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் என்ன ஏஜென்சி ஆனால் போட்டு குளிக்கல ஏறி மூடி சமத்துல ஜனவனை பாடிருப்பாங்க இது அரசியலா

அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் இருபது பேர் அப்படித்தான் கொடுக்கணும் அவங்க அதுதான் நடைமுறை அவன் பத்து பேர் வந்து கூடுதுன்னா வரமாட்டாங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சேராயம் நூறுரூவா எண்ணூறுவா காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு போட்டோ வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர் இடம் கொடுப்பீங்க இதுதான் நாலு லட்சம் பேர் கூடுவான்னு தெரியவில்லைதா அப்படியே முடிச்சுன்னு அனுப்புறீங்க நல்லா பழம் தண்ணி வச்சுட்டு ஐநூறு குண்டைகளுக்கு மேலே பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து பண்ணான்னு தெரியல நான் தெரியல இந்த மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா இல்லையா பயங்கரமான ரவுடி ராஜ்யம் ஏன்னா எமன உள்ளத்தை அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே பேசி பேசி முடிச்சாச்சு ஏட அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டு இருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சா சேம் ஆன் திஸ் பாலிடிக்ஸ் சார் விஜய் அவர்களை பார்த்துதான் மக்கள் ஒரு கூட்டம் வந்துச்சு

அந்த மாதிரி ஏடுகள் எங்கிட்ட இல்ல அங்க இருந்து என்ன அடையாளம் சொல்றீங்களா மக்கள் தீர்த்து கட்டிட்டாங்க அவர் இப்ப ஒரு பாதுகாப்பு வரைத்தவர் இருக்காப்லயே இல்லையா அவரும் நோக்கித்தான் இது நடந்திருக்கு புதுசாக சரி வரட்டும் பாரு நாங்க பெரும் பயம் புரிஞ்சுதான நிமிஷம் சமாளி மாதிரி சொந்த மக்களை தான் சொல்ற சொந்த மக்களை பக்கத்து தெருவில் வாடுறேன் அந்த ஊர்க்காரனை கொம்மிட்டு வேஷம் போட்டு தெரியுது வெக்கமா இல்லை உங்களுக்கு மரணம் வந்து யாருமே எதிர்பார்க்காத என்ன எதிர்பார்த்தா யாரும் எதிர்பார்த்து விஜய எதிர்பார்த்திருக்க மாட்டாத்தனமா மக்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க போட்டு வந்து நிக்கிறாங்க ஆனா இது எதிர்பார்த்து திட்டமிட்டு சரி திட்டம் தீட்டப்பட்டு வாட்ஸ்அப்ல வருங்க சாயந்திரம் சம்பவம் நடக்கும் நடக்கும் போட்டிருக்காங்கல்ல

அவ்வளவு கொடூரமான கும்பல் தெரிஞ்சுதான் அப்படி ஒரு ரெண்டையா வச்சு பாதுகாப்புல போய் சோறு அந்த எல்போட இடம் இல்லாத மீட்டிங்ல நானூறு பேச்சாளன் மேல கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரிய கீழே என்ன நடந்தாலும் என்னது தெரிய செருப்பு வீசினான் தள்ளி வீசுறான் கெட்ட வாசல்

என்ன சொன்னீங்க வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றாங்க வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போறீங்க சாப்பிடுப்பீங்க இப்ப எப்படி வெளியே வர்றது யார் பாதுகாப்பு நன்றி வணக்கம் சந்திப்போம் நல்லது வணக்கம் ஏதாவது கேக்குறீங்க தெரியல நன்றி வாழ்க்கை வளர்க்க தப்பு செய்தன் தண்டனையை அனுபவிப்பான் அவ்வளவுதான் ரத்தத்துல தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்கு எப்ப நடக்குமோ அது நடக்கும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை உணர்வு பூர்வ ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு சொந்த மக்களை சவலடிச்சு அரசியல் பண்றான் அதை கண்டிக்கணும் என் தவறாக கடமை நான் கண்டிக்கிறேன்

வித்தின் கூட சொந்த அண்ணன் பையன் அண்ணன் மருமகன் பள்ளப்பட்டியில் சௌகத்தில் சொந்த அண்ணன் அவருடைய மருமகன் ஜமால் ஜமாலோட அண்ணன் தான் சாதிக் சாதிக் பாட்சா எப்படி கொலை பண்ணாங்க என்னங்க சொல்லியிருக்க எனக்கு தொடர்பு இல்லை யாரு கூட தொடர்புல இல்லை என் தொடர்பு இல்லாததுனால ஊத்தி மூடி சாகரிச்சு பண்ணிட்டாங்க எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலைகளை நிறுத்திருக்காங்க ஆனா சொந்த மக்களை ஒருத்தர் வர்றாரு

Next, bye. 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 Goodbye. Bye. Thank you. Sir. Thank you.